First challenge. So challenge என்னென்னா, உங்களுடைய வீடை காமிங்க ப்ரோ அப்படின்னு என்னுடைய தங்கச்சி ஒருத்தவங்க கேட்டாங்க. ஸோ அதை தான் இப்போ நம்ம காமிக்க போகிறோம். இதுதான் எங்களுடைய அப்பார்ட்மெண்ட் என்ட்ரன்ஸ் கேட்டு. இப்போ நம்ம வாங்க உள்ளே போவோம். ஸோ உள்ளே அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே உள்ளே வந்த உடனே மொதல் வீடு, அது வலது பக்கம் நம்ம வீடு தான் இருக்கும். ஸோ இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போக போகிறோம். கதவை திறக்கிறோம். கதவை திறந்தோடனே என் குட்டி பையன் தூங்கிட்டு இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ இதுதான் ஹால், இதுதான் என்ட்ரன்ஸ் ஹால். நான் அப்படியே இன்னைக்கு சமைச்சிக்கிட்டு இருந்தேன். ஸோ அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ டிவி, ஹாலில் ஒரு டிவி செட் பண்ணி வச்சுருக்கோம். வாஷிங் மிஷின், ஸ்லேப்பு, இந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ இந்த அலமாரியில் தான் எங்களுடைய ட்ரெஸ்ஸை ஃபுல்லாத்தையும் நாங்கள் அடுக்கி வச்சுருக்கோம். இன்னும் பீரோ கூட வாங்கலை. ஸோ அதனால் ட்ரெஸ்ஸை ஃபுல்லாமே இப்படி வச்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு ஸ்டீல் கட்டில், அதை என் குட்டி பையன் நல்லபடியாக தூங்கிட்டு இருக்காப்புல. அதுக்கப்புறம் இது கிச்சன். ஸோ கிச்சனில் குக்கரில் இப்போ குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்குது. ஸோ கிச்சனில் பார்த்தா இது பொருள் வைக்கிறதுக்கு இடம். ஸோ இந்த மாதிரி தண்ணி வைக்கிறதுக்கு தண்ணி குடம், காய்கறி திங்ஸ் வைக்கிறதுக்கு இந்த இது, மிச்சம் பாத்திரத்தெல்லாம் கீழே வச்சுக்கலாம். அந்த மாதிரி செட்டிங்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ மேலே அலமாரி இருக்குது. ஸோ தேவையான பொருளை மேலே எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இது ஒரு ஜன்னல். ஜன்னல் பக்கத்தில் தான் லெட்டிங் வச்சுப்பாங்க. ஸோ லெட்டிங்கை நான் காமிக்கிறதுக்கு விருப்பம் இல்லை. ஸோ அதை காமிச்சாவும் நல்லா இருக்குது. ஸோ லெட்டிங் இருந்தது. ஸோ அது பக்கத்துலேயே ஒரு ரூமு. ஸோ ரூமுக்குள்ளே வாங்க போவோம். ஸோ ரூம் வந்து கொஞ்சம் சின்னதாக இல்லைனாலும் பெருசாக இல்லைனாலும் நல்ல ஒரு ஆள் நல்லா தூங்கிக்கலாம் அந்த அளவுக்கு. ஸோ குட்டி பையனுக்காக ஒரு ஃபேன் வாங்கியிருக்கோம், டேபிள் ஃபேன். ஸோ அதுதான் இங்கே செட் பண்ணியிருக்கோம். ஸோ ரூமுக்குள்ளேயே சாமி ஃபோட்டோ, செல்ஃபில் என்னென்ன செட் பண்ணணுமோ அந்த மாதிரி செட் பண்ணியாச்சு. மேலே என் குட்டி பாப்பா ஃபோட்டோ, அதுக்கடுத்து ஒரு பொம்மை, அது கீழே சாமி ஃபோட்டோ, அதுக்கடுத்து முக்கியமான திங்ஸ் ஃபுல்லாக இங்கே தான் வச்சுருப்போம். ஸோ குட்டி பையனுக்கு வந்து அந்த ஆங்கிள் மாட்டுறதுக்காக ரொம்ப 2 நாள் போராடணும். போராடிட்டு அந்த ஆங்கிள் மாட்டி தொட்டில் போட்டாச்சு. ஸோ இதுதான் அந்த தொட்டில். முக்கியமான குட்டி பையனுக்கு தேவையான பொருள் ஃபுல்லாமே இந்த அலமாரியில் செட் பண்ணி வச்சுட்டோம். ஸோ இதுதான் எங்களுடைய ஹோம். ஸோ இதுதான் நம்ம வீடுங்க. ஸோ என்ட்ரன்ஸில் அந்த கேட்டை நுழைஞ்சு உள்ளே வந்தாலே நம்ம தான் வலது பக்கம் தான் நம்ம முதல் வீடு. வீட்டுக்குள்ளே வந்தாலே உங்கள் பொசிஷன் நான் காமிச்சேன். இதுதான் எங்களுடைய வீடு. ஸோ அடுத்த சேலஞ்ச் என்னன்னு நம்மளுடைய யூடியூப் சேனல் கமெண்டில் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம சேனலை பிடிக்கிற மாதிரி உங்களுடைய நம்ம சேனலை பற்றி பேசுங்க, ஓகேவா? வீடை பற்றி கேட்டீங்க, அந்த வீடை காமிச்சாச்சு. அதே மாதிரி வேறு ஏதாவது சேலஞ்ச் இருந்துச்சுன்னா நம்ம யூடியூப் சேனலில் வீடியோ போடுறதுல கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, thank you, வணக்கம்.